தங்கள் மனம் கவரும் திரை கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. இனம் மொழி கடந்து எத்தனையோ வில்லன் நடிகர்களையும் குணச்சித்திர மற்றும் நகைச்சுவை கலைஞர்களையும் ஹீரோவாக அடையாளப்படுத்தி ரசிகர்கள் கொண்டாடும் வகையில் ஏற்றமிகு வாழ்வை தந்து அழகு பார்த்திருக்கிறது தமிழ் திரையுலகம். இவர்களைப் போலவே ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளின் காலகட்டத்தில் தெலுகு தாய்மொழியாயினும் கமலஹாசன் மற்றும் ரஜினிகாந்த் எனும் முன்னணி நாயகர்கள் போட்டி போட்டுக்கொண்டு தமிழ் சினிமாவை கோலோச்சி வந்த வேளையில்தான் சத்தமே இல்லாமல் தமிழ் திரை உலகில் கால் பதித்து அவ்வேளைய ரசிகர்களின் கனவு நாயகராக தனக்கென்று ஓரிடத்தை பிடித்து கலைவாணி நட்சத்திரமாக ஜொலித்தவர்தான் திரை உலகின் எவர் கிரீன் ஹீரோவாக வளர்ந்து கால ஓட்டத்தால் காமெடி நாயகராக வீழ்ந்து போன துயர் நாயகர் சுதாகர் ஆவார். அக்கால சூப்பர் ஸ்டார்களை வருடத்திற்கு குறைவான திரைப்படங்களில் நடித்து வந்த நிலையில் ஆண்டுக்கு சுமார் ஏழு முதல் பனிரெண்டு திரைப்படங்கள் வரை நடித்த கலை சாதனையாளர். Kizhakke Pogum Rail பரஞ்சோதியாக, Niram Maaratha Pookkal திரைப்பட சுதாகராக, சுவரில்லாத சித்திரங்களின் மூர்த்தியாக என ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளின் பசுமை மாறா நினைவலைகளின் ஹேண்ட்ஸம் ஹீரோவாக மட்டுமின்றி இன்றளவும் காலத்தால் அழியாத மெகா ஹிட் பாடல்களின் சூப்பர் ஹிட் நாயகரும் ஆவார். இப்பேற்பட்ட கலை சிறப்புகளை தன்னகத்தை கொண்ட சுதாகர் அவர்கள் எங்கு பிறந்தார், எவ்வாறு வளர்ந்தார், திரை பின்புலம் இல்லாத குடும்பத்தில் பிறந்தவர் சினிமாவில் கால் பதித்தது எப்படி, முத்திரை பதித்த திரைப்படங்கள் யாவை, சூப்பர் ஹீரோவாக தமிழ் திரையுலகில் வளர்ந்து வந்தவர் எதனால் வீழ்த்தப்பட்டு தமிழ் சினிமாவிலிருந்து ஒதுக்கப்பட்டார், தமிழில் கதையின் நாயகன் அந்தஸ்தை பிடித்தவர் தெலுங்கு திரை உலகில் காமெடி நாயகராக கீழே தள்ளப்பட்டது ஏன், யாரை மனம் புரிந்து கொண்டார், பிள்ளைகள் எத்தனை பேர், அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் உள்ளிட்ட எண்ணற்ற கேள்விகளுக்கு பதிலளிக்கும் அவர்தம் நினைவலைகள் போற்றும் வாழ்க்கை பயணத்தையும் நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக நோய்களால் பாதிக்கப்பட்டு உடல் உருக்குலைந்து ஆளை அடையாளம் தெரியாத வண்ணமாக இவர் கனவு நாயகர் சுதாகரா என கேட்கும் அளவுக்கு பேச்சு திறனும் குறைந்து கடும் இன்னல்களில் துயருற்று வரும் சுதாகர் அவர்கள் அப்பாதிப்புகளிலிருந்து பூரண நலம் பெற்று மீண்டு வந்து கலைத்துறையில் மீண்டும் சாதனை படைக்க வேண்டும் என ரசிகர்கள் பிரார்த்திக்கும் வகையிலான நிகழ்ச்சி தொகுப்பை தற்போது காண்போம்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதியன்று ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தை அடுத்த மர்காப்பூர் என்ற சிற்றூரை பூர்வீகமாக கொண்ட குடும்பத்தில் பிறந்தவர்தான் நமது வாழ்க்கை பயண கலை உலகின் நினைவலைகள் நாயகர் பெத்தா சுதாகர் எனும் இயற்பெயருடைய சுதாகர் ஆவார். இவருடன் ஆறு சகோதர சகோதரிகள் உடன் பிறந்தவர்கள் ஆவர். வீட்டின் கடைக்குட்டி செல்ல மகனான சுதாகர் அவர்களின் தந்தை மாவட்ட வருவாய் துணை ஆட்சியர் ஆகையால் ஆந்திர மாநிலம் முழுவதும் பயணிக்க வேண்டி இருந்ததால் இதன் பேரில் குடும்பமும் பயணிக்க பிள்ளைகளின் கல்வியும் மாவட்ட வாரியான பள்ளிகளில் மாறிக்கொண்டுதான் இருந்தது. இதன் அடிப்படையில் தனது பள்ளி கல்வியை தொடர்ந்து வந்த சிறுவன் சுதாகர் அவர்களுக்கு இயற்கையிலேயே கலை ஞானம் நன்கு வெளிப்பட்டதால் ஆடல் பாடல் என பள்ளியில் நடைபெறும் கலை நிகழ்ச்சிகளில் பங்கெடுத்தே வந்தார். வீட்டின் இளைய மகன் என்பதால் பெற்றோரின் பெரும் அரவணைப்பு, மூத்த உடன் பிறப்புகளின் பாச பிணைப்பு என செல்ல பிள்ளையாக மகிழ்வுடன் வளர ஆரம்பித்த சுதாகர் அவர்கள் தனது இன்டர்மீடியட் படிப்பை ஆந்திராவின் குண்டூர் மாவட்டத்தில் உள்ள ஹிந்து காலேஜில் வெற்றிகரமாக முடித்தார். இதன் பின்பு கல்லூரி மேற்படிப்பை முடித்து தன்னை போன்று அரசு உயரதிகாரியாக மகன் உயர்வு பெறுவான் என தந்தை எண்ணியிருந்த வேளையில்தான், நீ பார்க்க ஒரு ஹீரோ போல இருக்கிறாய், ஆகவே சினிமாவில் கால் பதித்தால் உனக்கு பெரிய எதிர்காலம் உண்டு என உடன் படிக்கும் நண்பர்களின் தூபத்தால் அகமகிழ்ந்து நாயகன் கனவில் மிதந்து வந்த மகன் சுதாகரின் சினிமா கனவானது தந்தையின் லட்சிய கனவை தகர்க்கத்தான் செய்தது. இதனைத் தொடர்ந்து பாச மகனின் எண்ணத்திற்கு அணை போடாமல் தடையை தளர்த்தி கொண்ட தந்தையானவர் சுதாகர் திரைப்பட கல்லூரியில் இணைந்து படிக்க ஒப்புதலையும் வேறு வழியின்றி வழங்கினார். இதன் பேரில் சிறகை விரித்த கலை பறவையாய் தமிழகத்தின் தலைநகரும் கலை ஆர்வலர்களின் புகலிடமுமான சென்னையை நோக்கி பயணப்பட்டார் பெத்தா சுதாகர் அவர்கள். இவ்வாறு சென்னை வந்தவர் மெட்ராஸ் பிலிம் இன்ஸ்டிடியூட் எனும் திரைப்பட கல்லூரியில் இணைந்து நடிப்பு பயிற்சியை மேற்கொள்ளும் வேளையில் உற்ற நண்பர்களாக சுதாகருடன் பயணித்தவர்கள்தான் தெலுங்கு திரையுலக சூப்பர் ஸ்டார் சிரஞ்சீவி மற்றும் ஹரிபிரசாத் போன்றோர் ஆவர். இவ்வாறு பகல் நேரங்களில் கல்லூரியில் நடிப்பு பயிற்சி, மாலை வேளைகளில் நாடகங்கள் பார்ப்பது, உணவருந்த ஹோட்டலுக்கு செல்வது என நாட்கள் கடந்து கொண்டிருந்த நிலையில்தான் பதினாறு வயதினிலே திரைப்பட வெற்றியை தொடர்ந்து தனது அடுத்த திரைப்படத்திற்கான கதையின் கலைஞர்களை இயக்குனர் இமயம் Bharathiraja வலைவீசி தேடி வந்த வேளையில்தான் ஒரு ஹோட்டலுக்கு சென்றிருந்த போது அவர் கண்களில் தென்பட்டவர் சுதாகர் ஆவார். தன்னுடைய கதை நாயகனுக்குரிய அனைத்து அம்சங்களும் பொருந்தியவராக காணப்பட்ட சுதாகரை கண்ட Bharathiraja அவர்கள், கண்டேன் எனது கதையின் நாயகனை என்ற மகிழ்ச்சியில் சுதாகரை அழைத்து அவருடைய பயணங்கள் அனைத்தையும் அறிந்து உடனே நேர்முக தேர்விற்கு வரவழைத்து சினிமாவுக்கான டெஸ்ட் எனும் சம்பிரதாயங்களை முடித்து ஒப்பந்தமும் செய்தார். இதன் அடிப்படையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து எட்டில் எஸ் ஏ ராஜ் கண்ணுவின் ஸ்ரீ அம்மன் கிரியேஷன்ஸ் தயாரிப்பில் ஆர் செல்வராஜ் கதை அமைப்பில் பாரதி ராஜாவின் கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் வெளியான Kizhakke Pogum Rail என்ற திரைப்படத்தின் வாயிலாக தமிழ் திரை உலகில் முதன் முதலில் பெத்தா சுதாகர் என்ற இயற்பெயர் இல்லாமல் சுதாகர் என்ற பெயரில் அறிமுகமானார். இத்திரைப்படத்தின் மூலம் முதல் அறிமுக நாயகியாக பாஞ்சாலி என்ற கதாபாத்திரத்தை ஏற்று நடித்த Radhika அவர்களின் இணை பரஞ்சோதி என்ற கதாநாயகன் கதாபாத்திரத்தில் இணை இயக்குனர் கே பாக்கியராஜ் அவர்கள் சொல்லிக் கொடுத்த தமிழ் வசனங்களை உள்வாங்கி நடித்து தமிழக ரசிகர்களின் பெரும் வரவேற்பை நன்கு பெற்றார் சுதாகர் அவர்கள். முன்னூற்று அறுபத்தைந்து நாட்கள் தமிழ் திரையரங்குகளில் ஓடி மகத்தான சாதனை படைத்த Kizhakke Pogum Rail திரைப்படத்தில் Illayaraja இசையில் வெளியான அத்துணை பாடல்களும் மெகா ஹிட் ரகங்களாகும். குறிப்பாக கண்ணதாசன் வரிகளில் மலேசியா வாசுதேவன், எஸ் ஜானகி பின்னணியில் ஒலித்த கோவில் மணி ஓசை தன்னை கேட்டதாரு, முத்துலிங்கம் பாடல் வரிகளில் ஜெயச்சந்திரன் பின்னணியில் ஒலித்த மாஞ்சோலை கிளிதானோ உள்ளிட்ட பாடல்கள் காலத்தால் அழியாதவையாகும். இத்திரைப்படத்தில் பாடியதற்காக தமிழ்நாடு மாநில அரசின் சிறந்த பாடகர் விருதை மலேசியா வாசுதேவன் அவர்கள் பெற்றார். இவ்வாறு Kizhakke Pogum Rail மூலம் பயணித்து தனது சினிமா கனவு எனும் இலக்கை அடைந்த சுதாகரை கொண்டாட துவங்கியது தமிழ் திரையுலகம். இத்திரைப்படத்தின் மூலமாக சரியான ஜோடி என ரசிகர்களால் வரவேற்கப்பட்ட சுதாகர் Radhika இணை இதனைத் தொடர்ந்து இனிக்கும் இளமை, Niram Maaratha Pookkal, ஆயிரம் வாசல் இதயம், தை பொங்கல், எங்க ஊரு ராசாத்தி, குருவிக்கூடு, மலர்களே மலருங்கள், எதிர்வீட்டு ஜன்னல் என எண்ணற்ற திரைப்படங்களில் நடித்து தமிழக ரசிகர்களின் மனதில் நிலை பெற்றுதான் போயினர். மேற்கண்ட திரைப்படங்களில் Niram Maaratha Pookkal என்ற படத்தில் இடம்பெற்ற அத்துணை பாடல்களும் எவர் கிரீன் ரகங்களாகும். குறிப்பாக ஆயிரம் மலர்களை மலருங்கள் மற்றும் இரு பறவைகள் மலை முழுவதும் இங்கே அங்கே பறந்தன, முதன் முதலாக காதல் டூயட் பாட வந்தேனே உள்ளிட்ட பாடல்களை என்று நினைத்தாலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளின் பசுமை மாறாத நினைவுகளுடன் அக்காலகட்டத்திற்கு நம்மை கொண்டு சென்றுவிடும். இதை போல எங்க ஊரு ராசாத்தியில் இடம்பெற்ற பொன்மான தேடி நாம் பூவோடு வந்தேன் என்ற பாடலை அவ்வளவு எளிதில் ரசிகர்கள் மறக்க முடியுமா என்ன? சரிதாவுடன் சுதாகர் நடித்த பொண்ணு ஊருக்கு புதுசு என்ற திரைப்படம் நினைவலைகளில் வந்துவிட்டால் அக்காலங்களில் நாம் ஓட்டிய சைக்கிள் பயணத்துடன் ஓரம்போ ஓரம்போ ருக்குமணி வண்டி வருது என்ற பாடலும் சேர்ந்துதான் பயணிக்கும். கஞ்சன் காசிநாதனாக சுருளிராஜன் கலக்கிய மாந்தோப்பு கிளியே என்ற திரைப்படத்தில் தீபாவுடன் இணைந்தும் மறைந்த சோபாவுடன் சக்களத்தி என தொடர் ஹிட் திரைப்படங்களில் தோன்றி கலை உலகின் கனவு நாயகனாக வலம் வந்து கொண்டிருந்த சுதாகர் அவர்களை இன்னும் புகழின் உச்சாணி கொம்பில் அமர வைத்து அழகு பார்த்த திரைப்படம்தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பதில் கே பாக்யராஜின் கதை வசனம், இயக்கம் மற்றும் நடிப்பில் வெளியான சுவர் இல்லாத சித்திரங்கள் என்ற திரைப்படமாகும். பணக்கார வீட்டு பையன் மூர்த்தி வறுமைச் சூழலில் சிக்கி குடும்பத்துடன் தவிக்கும் சரோஜா எனும் பேபி சுமதியை காதலிக்க மூர்த்தியின் பெற்றோர் அக்காதலை எதிர்க்க பின்னர் என்ன, அக்காலத்தின் காதல் தோல்வி திரைக்கதை வழக்கத்தின்படி காதலர்கள் மட்டுமல்ல, சரோஜாவின் குடும்பத்தினர் அனைவரும் தற்கொலையில் மறைய என கதைக்களம் மனதில் கல்லை போன்ற கனத்தை ஏற்படுத்தி வேதனையுடன் நிறைவுறும். ட்ரெய்லர் காளியண்ணனாக தோன்றிய கவுண்டமணி, பாக்கியராஜின் தந்தையாக தோன்றி நடித்த கல்லாப்பட்டி சிங்காரம் ஆகியோரின் காமெடி காட்சிகள் ரசிக்கத்தக்கவையாகும். மேலும் கங்கை அமரன் இசையில் கண்ணதாசன் பாடல் வரிகளில் மலேசியா வாசுதேவன், எஸ் ஜானகி வசீகர பின்னணியில் ஒலித்த காதல் வைபோகமே காணும் நன்னாளிதே என்ற மனதை துள்ளாட்டம் போட வைக்கும் பாடல் அவ்வேளைய காதலர்களின் மனதை உற்சாகப்படுத்திய பாடல் எனில் அதை மறுப்பதற்கு இல்லை. இவ்வாறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளின் வெற்றி வாகை சூடி வந்த நாயகராக குறுகிய காலங்களில் தன்னை நிலைநிறுத்திக் கொண்ட சுதாகரை திரை உலகில் அறிமுகப்படுத்திய இயக்குனர் Bharathiraja அவர்கள் கதையின் நாயகராக தோன்றிய கல்லுக்குள் ஈரம் என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற சிறு பொன்மணி அசையும் என்ற பாடல் காட்சியில் வெண்ணிறாடை நிர்மலா இணைந்து நடிக்க வைத்திருப்பார். மீன்கொடி தேரில் மன்மதராஜன் ஊர்வலம் போகின்றான் என்ற ஹிட் பாடலின் திரைப்படமான கரும்பு வில்லில் ஜெயசுதாவின் தங்கை சுபாஷினியின் காதலராக நடித்த சுதாகர் அவர்கள் சின்ன வீடு திரைப்புகழ் அனு முதன் முதலில் அறிமுகமான சின்ன சின்ன வீடு கட்டி என்ற திரைப்படத்தில் அவரது ஹீரோவாக தோன்றியிருப்பார். எவ்வாறு எண்ணற்ற புதுமுக அறிமுக நாயகியர்களின் ஹீரோவாக வலம் வந்த சுதாகர் அவர்கள் சுமலதாவுடன் அழைத்தால் வருவேன், சரிதாவுடன் ருசி கண்ட பூனை, ஒருத்தி மட்டும் கரையினிலே என படு பிஸியான முன்னணி நாயகராக நடித்து வந்த நிலையில் திரை உலக தொழில் போட்டிகள், கலை உலக கிசுகிசுக்கள், அரசியல் பிரச்சாரத்திற்கு அழைப்பு விடுத்ததை நிராகரித்தல் போன்ற காரணிகளாலும் அவ்வேளைய சூழல்களாலும் சுழன்றடிக்கப்பட்டார் என்றே கூற வேண்டும். இதன் பின்னர் தமிழ் திரைப்பட வாய்ப்புகள் குறைவு என்று சொல்வதை விட வாய்ப்பின்மை போன்றவற்றால் பாதிக்கப்பட்ட சுதாகர் அவர்கள் தனது தாய்மொழியான தெலுங்கு திரை உலகில் முழு கவனத்தையும் நன்கு செலுத்தவே ஆரம்பித்தார். ஏற்கனவே ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்றில் வெளியான பவித்ர பிரேமா, அக்னி போலு, ஊருக்கு சின்ன மாட்டா என தொடர் தெலுங்கு திரைப்படங்களில் நண்பன், குணச்சித்திர கதாபாத்திரங்கள் என நடித்து வந்த சுதாகர் அவர்கள் தனது நண்பர் சிரஞ்சீவிக்கு முன்னரே தமிழ் திரை உலகில் ஹீரோவாகிவிட்ட நிலையில் அத்திரை உலக வாய்ப்புகள் அடைக்கப்பட்ட வேளையில் தெலுங்கில் கால் ஊன்ற தயாரான போது தெலுங்கு சினிமாவில் சிரஞ்சீவி உச்சபட்ச நடிகராக பவனி வந்த வேளையில் சுதாகர் குணச்சித்திர கதாபாத்திரம் என்ற நிலையிலிருந்து காமெடி நாயகராக வீழ்ந்து போனதுதான் வேதனையாகும். இதன் பின்னர் அல்லரி பிரியது, சிசிந்திரி, ஹிட்லர், தொங்கட்டா, பெல்லி பந்திரி உள்ளிட்ட திரைப்படங்களில் வேறு வழியின்றி ஒரு நகைச்சுவை நாயகராக தனது குரல் வளத்தை மாற்றி முகபாவனைகள் மற்றும் உடல் மொழிகளை நகைச்சுவையாக்கி அம்மொழி ரசிகர்களை கவர ஆரம்பித்தார் சுதாகர் அவர்கள். இதன் பேரில் ஒரு காமெடி கலைஞராக முழுமை பெற்றுவிட்ட சுதாகர் அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டில் வெளியான பேடரிக்காம் மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டில் வெளியான சிநேகித்துலு உள்ளிட்ட திரைப்படங்களில் நடித்ததற்காக சிறந்த நகைச்சுவை கலைஞருக்கான மாநில அரசின் நந்தி விருதை வென்றார். இவ்வாறு தமிழ் திரையுலக ஹீரோவாக வலம் வந்தவர் தெலுங்கு திரை உலகின் காமெடி நாயகராக தோன்றி வந்த நிலையில் சில வருடங்கள் கழித்து, அதாவது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து எட்டில் ரகுவரன் ஹீரோவாக நடித்த கைநாட்டு என்ற திரைப்படத்தின் மூலம் சில காட்சிகளில் மட்டும் முகம் காட்டும் வண்ணமாக வில்லன் கூட்டத்தில் ஒருவராக தோன்றி அட இது நம்ம சுதாகரா என தமிழக ரசிகர்கள் எண்ணிய வேளையில்தான் அடுத்த ஆண்டே வெளியான ராம்கியின் மதுரக்கார தம்பி என்ற திரைப்படத்தில் காமெடி நாயகராக தன்னை மாற்றிக்கொண்டார். இதன் பின்னர் ரஜினிகாந்தின் அதிசய பிறவியில் குரலை மாற்றிக்கொண்டு நகைச்சுவை வில்லனாக சுதாகர் தோன்றி நடித்ததை பலரும் மறந்திருக்க வாய்ப்பில்லைதான். இதையடுத்து சுமார் பன்னிரண்டு வருடங்கள் கழித்து சிம்புவின் காதல் அழிவதில்லை என்ற திரைப்படத்தின் வாயிலாக மீண்டும் தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு சூர்யா நடிப்பில் வெளியான தானா சேர்ந்த கூட்டம் என்ற திரைப்படத்தில் அழகு மீனா எனும் ரம்யா கிருஷ்ணனின் கணவராக சில காட்சிகளில் தலை காட்டியும் இருப்பார். இத்திரைப்படமே சுதாகர் அவர்கள் நடித்த இறுதி தமிழ் திரைப்படம் என அறியப்படுகிறது. தமிழ், தெலுங்கு திரைப்படங்கள் மட்டுமின்றி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டில் வெளியான நாகரதள்ளி நாயகரு என்ற திரைப்படத்தின் மூலம் கன்னட திரை உலகிலும், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பதில் வெளியான பாப்பா தின்னு மரணமில்லா என்ற திரைப்படத்தின் மூலம் மலையாள திரை உலகம் மூலம் அறிமுகமாகி அம்மொழி ரசிகர்களை கவர்ந்த சுதாகர் அவர்கள் தன்னுடைய ஆருயிர் நண்பர் சிரஞ்சீவியை கதையின் நாயகனாக்கி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து எட்டில் யாமுடுக்கி மொகுடு என்ற தெலுங்கு திரைப்படத்தை தயாரித்தார். இத்திரைப்படம் மாபெரும் வெற்றியை கண்டதால் பருகு பருகு, கிஷ்கிந்தா காண்டா உள்ளிட்ட மேலும் மூன்று திரைப்படங்களையும் சுதாகர் தயாரித்துள்ளார். இப்பேற்பட்ட சிறப்புகளை தன்னகத்தே கொண்ட சுதாகர் அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றில் ஜெயந்தி என்ற கல்லூரி மாணவியை மணம் புரிந்தார். மேற்கண்ட தம்பதிகளுக்கு பல வருடங்கள் குழந்தைகள் இல்லாததால் கிறிஸ்துவ பிரார்த்தனையில் ஈடுபட்ட வேளையில் மகன் பிறந்ததால் அவருக்கு மைக்கேல் பென்னி என பெயர் சூட்டி மகிழ்ந்தனர். மைக்கேல் பென்னியானவர் கல்வியில் நன்கு மேன்மையுற்ற நிலையில் தந்தையின் கலை வாரிசாக திரை உலகில் கால் பதித்துள்ளார். இவ்வாறு கலை உலகம், இல்லற வாழ்வு என பயணித்து வந்த சுதாகர் அவர்கள் சில ஆண்டுகளாக உடல்நிலை கோளாறுகளால் கடுமையாக பாதிக்கப்பட்டு உடல் உருக்குலைந்து முகமெல்லாம் வாடிப்போய் அதீத முதுமை அடைந்தவரான தோற்றப்பொலிவில் பேச்சுக்களும் சற்று தெளிவின்றி நாம பார்த்து ரசித்த கனவு நாயகர் சுதாகரா என ரசிகர்கள் வருந்தும் அளவுக்கு பிணிகளால் பீடிக்கப்பட்டு காணப்படுவது வேதனையின் கடும் உச்சமாகும்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளில் தமிழ் திரை உலகின் முன்னணி ஹீரோவாக ரசிகர்களின் மனதில் தனது தேர்ந்த நடிப்பினாலும் ஹிட் பாடல்களினாலும் என்றும் எவர் கிரீன் நாயகராக வாழ்ந்து வரும் திரு சுதாகர் அவர்கள் உடல்நிலை பாதிப்பிலிருந்து பூரண நலம் பெற்று வளங்கள் பல நிறைந்த நலன்களுடன் அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்த வாழ்வில் நீண்ட நெடிய ஆரோக்கியத்துடன் நீடூழி வாழ ரசிகர்களாகிய நாம் அனைவரும் ஒன்றிணைந்து வாழ்த்துவோம் என கூறி, இவரை போன்ற கலை உலகின் எவர் கிரீன் நாயகர்களான ரயில் பயணங்களில் என்ற ஒற்றை திரைப்படத்தின் மூலம் ரசிகர்களின் மனதில் நிலைபெற்று போனவரும் சாந்தி கிருஷ்ணாவின் முன்னாள் கணவரும் கொலையா தற்கொலையா என மர்மம் இன்று வரை விலகாத வகையில் மறைந்து போன ஸ்ரீநாத் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், ஒரு தலை ராகம் என்ற ஹிட் திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரை உலகில் அறிமுகமானவரும் இரண்டு மணவாழ்வை கடந்து பயணிப்பவரும் தொழிலதிபர், நடிகர், தயாரிப்பாளர் மற்றும் இயக்குனர் என பன்முகத் திறன்களை தன்னுள் கொண்டவரும் காலங்கள் கடந்தும் கொண்டாடப்படுபவருமான திரு சங்கர் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், எம் ஜி சக்கரபாணியின் செல்ல மகனும் மக்கள் திலகம் எம்ஜிஆரின் பேரன்பு மிக்க அண்ணன் புதல்வரும் காதல் தோல்வி, திரை உலக வாழ்வு, அரசியல் பயணம் என முன்னேற்றம் காணாமல் வீழ்ந்து போனவருமான எம்ஜிசி சுகுமார் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாக மட்டுமின்றி தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத எவர்கிரீன் கலை நாயகர்களின் தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் நிறைந்த சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அனைவரும் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களைப் போன்ற மறக்க முடியாத நாயகர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.